பசுமை விவசாய உலகம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இந்த வீடியோவில் நம்ம இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் அரச்சலூர் பகுதியில் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இங்கே ஒரு தென்னை நர்சரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை நாற்றுகள் வந்து உற்பத்தி பண்ணி வந்து தமிழ்நாடு முழுக்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்க, அப்படியே அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
என்னோடய பேர் மோகன்ராஜ். ஈரோடு மாவட்டம் அரசலூர் கிராமம், ஓடாநிலையில் இருக்கிறோம். ஓடாநிலை தான் எங்கள் ஊர்.
எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த தென்னை நாற்று உற்பத்தி எப்போ இருந்து பண்ண ஆரம்பிச்சிங்க சார்?
நான் காலேஜ் படிச்சுட்டு முடிச்ச பிற்பாடு விவசாயம் பார்த்தேன்.
ஓகே, படிச்சிருக்கீங்களா டிகிரி?
ஆமாம், படிச்சிருக்கிறேன்.
என்ன டிகிரிங்க சார்?
நான் பிஏ கார்ப்பரேட் படிச்சிருக்கிறேன்.
ஓகே
படித்து முடிச்சதுலேருந்தே விவசாயம் தான் பார்க்குறேன்.
ஓகே
அப்புறம் வந்து 25 வருஷமாக கன்று உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோம். அது
ஓகே, சரிங்க சார். இப்போ வந்து எந்த மாதிரியான மரத்திலிருந்து நீங்கள் வந்து கண் உற்பத்தி பண்ணுறீங்க? தரமான விதை நாற்றுகளை வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் சார்.
நாங்கள் மரத்தை பார்க்குறோம்.
ம்
அனுபவத்துலேயே அது எப்படி காப்பு வருது, காய் அதிகமாக பிடிக்குதா, கொலை ஒடியாது இருக்குதா, காயெல்லாம் எப்படி இது தரமான காயை பிடிக்குதா, அதையெல்லாம் பார்த்தா மரம் தேர்வு செய்கிறோம்.
ம் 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 சரிங்க சார். இப்போ சாம்பிளுக்கு வந்து ஒரு மரத்தை காட்டுறீங்களா? எந்த மரத்தில் வந்து எடுப்பீங்க, எந்த மரம் கழிப்பீங்கன்னு?
பார்க்கலாம் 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 காட்டுறோம். இந்த மரத்துலேருந்து விற்று எடுக்கிறது இல்லை.
என்ன காரணங்க ஐயா?
ஏன்னா இது வந்து கொலை தொங்கிடு, கொலை ஒடுங்கி வேகமாகவும் உயரம் போகுது, உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ, காற்றடிச்சா உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்காங்க. ஆ சரிங்க
இதுலேருந்து விற்று எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி மரத்துலேருந்து விற்று எடுக்க மாட்டோம் நாங்கள்.
சரிங்க. எந்த மரத்துலேருந்து வித்து எடுக்கிறீங்க?
இந்த மாதிரி இந்த மரத்துலேருந்து விற்று எடுக்கிறோம். இது மாதிரியான மரத்துலேருந்து நாங்கள் விற்று எடுக்கிறோம்.
ஆ சரிங்க.
இது வந்து கொலை ஒடியாது,
ம், ஒரே ஈவனாக இருக்குது.
வேகமாகவும் மரம் வளராது,
சரி சரிங்க.
காப்பும் நல்லா இருக்குது. அது இதுலேருந்து எடுக்கிறோம் நாங்கள்.
சரி சரிங்க. இந்த மாதிரி எத்தனை மரத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி ஒரு 50 மரம் எடுப்போம். 50 மரம் இருக்குது.
சரி சரிங்க சார். உங்களோட தென்னை நாற்று பக்கத்து காட்டில் எங்கேயாவது கொடுத்து நல்லா காய்க்கு வந்திருக்காங்க சார், அதை பார்க்கலாமாங்க?
நம்ம பார்க்கலாம். நம்ம பக்கத்து தோட்டத்துலேயே இருக்குது.
ம்
காப்புக்கு வந்துருச்சு, நம்ம பார்க்கலாம். நட்ட கன்றும் இருக்குது, அதுவும் பார்க்கலாம்.
ம் சரிங்க.
இது நம்ம தோட்டத்துலேருந்து வாங்கி அந்த நம்ம கன்று கொண்டாந்து நட்டாங்க. 2 வருஷம் ஆச்சு.
ஆ சரிங்க.
இப்போ இந்த மரங்களெல்லாம் முன்னாடியே நட்டாங்க. இது நம்மகிட்ட வாங்கி அந்த நாற்று தான். இதெல்லாம் இப்போது 10 வருஷம் இருக்குது.
உங்கள்கிட்ட வாங்குற நாற்றெல்லாம் வந்து வருஷத்துக்கு எத்தனை காய் காய்க்கிற மாதிரியான ரகம்?
வருஷத்துக்கு இள வயசில் வந்து ஒரு 300 காய் பிடிக்கும்.
ம் சரிங்க.
அப்புறம் மரம் மேலே போக போக குறையும். இலை வயசில் அதிகமாக காய்க்கும்.
வருஷத்துக்கு 300 காய். உங்கள் தென்னை நாற்று வந்து நட்டு வச்சதுலேருந்து எத்தனை வருஷத்தில் காய்க்க ஆரம்பிக்கும்?
4 வருஷத்தில் பாலை வந்துடும்.
ம்.
5வது வருஷம் வரக்காய் வெட்டிடலாம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து எந்த மரத்துலேருந்து விதை எடுக்கலாம், எந்த மரத்துலேருந்து எடுக்கக்கூடாது, எந்த மரத்தை கழிக்கலாம், அது எல்லாத்தையுமே காமிச்சிங்க. ஓகே சார், இப்போ வந்து விதை போட்டதுக்கப்புறம் அது நாற்று முளைச்சி வரைக்கும் எத்தனை நாள் ஆகும்?
ஒரு 4 மாதம் ஆகும் நாற்று முளைச்சி வர்றதுக்கு.
மேலே வரைக்கே வாங்க.
ஆமாம், மண்ணுலேருந்து முளைச்சி வெளியே வரைக்கும் 4 மாதம் ஆகும்.
ஓகே
அதுக்கு பின்னாடி தான் அப்புறம் ஒரு 4 மாதத்து வரைக்கும் வளர்த்தி தான் விற்போம்.
ஓகே. அதிகபட்சம் வந்து எத்தனை நாளுக்குள்ளே வந்து அந்த நாற்றை வந்து விற்பனை பண்ணிடணும்? குறைந்தபட்சம் எத்தனை நாள்லேருந்து நம்ம வந்து காட்டில் நடவு செய்யலாம்?
ஒரு 5 இலை இருக்கிறது தான், 3 இலை இருந்து 5 இலை இருக்க வரைக்கும் நடலாம்.
ம்
மழை காலத்தில் எவ்வளோ பெரிய கன்று நட்டாலும் வந்துடும்.
ம்.
வறட்சி காலத்தில் வந்து சிறு கன்னாக நடணும்.
சரிங்கண்ணா.
ஒரு 3 இலை இருக்கிறது அந்த மாதிரி நடலாம்.
ஆ சரி சரிங்க.
வறட்சியான காலத்தில். ஆடிப்பட்டத்தில் வந்து எதை வேணாலும் நடலாம்.
ம்.
ஆடியில் நடலாம்.
தென்னை நாற்றை வந்து எத்தனை அடி இடைவெளியில் நடலாங்க?
தோப்பாக நம்ம வச்சோம்னா 26 அடிக்கு ஒன்று நடலாம்.
ஆ சரிங்க.
லைன் மரம் வரப்போகிற வரிசையாக வைக்கணும் 20 அடிக்கு ஒன்று.
ஆ சரிங்க.
26 அடிக்கு ஒன்று வைக்க காப்பு நல்லா இருக்குது.
ம் ம்.
அனுபவத்துலேயே நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ இருக்கிற தென்னை விவசாயிகள் செய்கிற தப்பெல்லாம் என்னங்க நாற்று நடுறப்போ?
அதாவது அடம்பாக நட்டுறது, அது மரம் வளைஞ்சு போனால் தேங்காய் போடுற ஆட்களுக்கு சிரமம்.
ம். சரிங்க
மரம் இயற்கையாக நேராக வளர மாதிரி தான் நடணும்னா அந்த தகுந்த 26 அடி 27 அடி இடைவெளி தான் வச்சு நடணும்.
சரிங்க.
அப்புறம் இந்த கரண்ட் லைனுக்கு அடியில் நடுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
ம் ம்
அதெல்லாம் மட்டையை வெட்டி தொந்தரவாகுது.
ம். கரண்ட் லைன் போகிற இடத்துலேயே வந்து தென்னை மரமே வைக்கக்கூடாது.
ஆமாம், அது முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். அது
ம்
வடிகால் இருக்கிற இடத்துல நடணும்.
ம்.
தனி செல்வாக்கு நல்லா வேணும். தென்னை வந்து பொதுவாக நன்செய் பயிர், அதுக்கு வந்து தண்ணி செல்வாக்கு நல்லா இருக்கணும்.
சரிங்க.
அது நம்ம ரொம்ப வறட்சியான பூமியில் நட்டுட்டும் ஈல்டு எதிர்பார்க்க முடியாது. உரம்பாட்டில் நட்டாலும் வடிகால வசதி செஞ்சு கொடுக்கணும்.
ம்
அதெல்லாம் நம்ம கவனிக்கணும்.
ம். சரிங்க.
இயற்கை உரம் கொடுக்கணும். ரசாயன உரத்தை குறைச்சிக்கிட்டு இயற்கை உரம் வந்து அதிகமாக கொடுக்கலாம்.
சரி சரிங்க. தென்னை நாற்று வந்து நிறைய பேர் வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற இடத்துல உற்பத்தி பண்ணுறதுக்கும் நீங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்?
நான் இந்த மரங்கள் சம்மந்தப்பட்ட டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
ம்
அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் பெஸ்ட்டாக பண்ணுறேன்.
ம்
அந்த மாதிரி எந்த மாதிரி வயசுள்ள மரத்தில் எடுக்கணும், காய் எப்படி இருக்கணும், ஒரு தேங்காயின்னா இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரிலாம் ஒரு கணக்கு இருக்குது.
ம் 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 ம்.
அந்த மாதிரி இருக்குது நம்மளுது. எந்த தப்பும் வராது, நல்லா இருக்குது.
ஓகே சார், இப்போ தென்னை நாற்று வாங்குற மாதிரி இருந்தால் உங்கள்கிட்ட எப்படி கான்டாக்ட் பண்ணுறது? எத்தனை நாளில் வந்து நாற்று கையில் கிடைக்கும்?
நீ ஒரு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிடணும். இல்லை பதிவு பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் ஒரு 6 மாதம் 3 மாதத்தில் கன்று தருவோம்.
ம். ஓகே.
இல்லை கன்று இருப்பு இருந்ததுன்னா உடனே வந்தாலும் எடுத்துக்கலாம். இருப்பு பொறுத்து தான் அது சொல்ல முடியும்.
ம்.
முன்னாடியே பதிவு பண்ணி வச்சுட்டு நல்லது.
ஆ சரி. உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்?
97 886 25 400.
ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம்.